இல்லை, அதுவே கட்டாச்சு. மறுபடியும் வந்து வந்து வருது வருது இருக்கண்ணா.
மறுபடியும் வருதா
அடுத்து
தேனை? இல்லை அவ்வளோதான். கைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த அடுக்கு தேனை தாங்க எடுக்க போகிறோம்.
என்ன தேன் எடுக்க போகிறீங்க?
அடுக்கு தேன் பா, அடுக்கு தேன் பா, எலிப்பொந்துக்குள்ள அடுக்கு தேன் வேட்டைப்பா.
இப்போ இந்த குலதை வச்சா குலவி மயங்கும், அந்த குலவை வச்சா குலவி மயங்காத அப்படின்னா சொல்லுவாங்கள்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, மருந்து வைப்போம் நம்ம.
ம்,
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு தேன் எடுக்க பார்க்குறீங்க. நாங்கள் வந்து எப்போவுமே இதுக்கெல்லாம் பந்தத்துக்குள்ளே வந்து மருந்து வைப்போம். அது வந்து குளவியை மயக்கிற மருந்து.
என்ன மருந்து அது?
அது வந்து சொல்லக்கூடாது, சீக்ரெட் சீக்ரெட் பா தம்பி.
ம், சீக்கிரம். ஆமாம், நாளைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதே மருந்து வச்சுருவேன்.
பைக் சாவி அதுலேயே வண்டியிலே இருக்காடா?
ஐஸ் எடுக்க போகிறோம் தேன், அடுக்கு தேன். எலி பொந்துக்குள்ளே அடுக்கு தேன். என்னாச்சு? இன்னும் பக்கத்தில் கொண்டு போ. கிளையவே இல்லை.
ம்,
சரி, நல்லா பற்ற வைடா, போட்டு தள்ளிடாமடா.
ஓட்டத்தில் போகிறோம்.
நல்லா எரிஞ்சாலும் பரவாயில்லடா, பற்ற வைடா. லைட்டர் எடுத்து போட்டு தள்ள போகுது.
ஆ போடு போடு போடு. மூச்சல் தானே.
இது
இந்த சைடில் ஒரு கட்டியிருக்காரு, அது தேன்றா.
அது தேனுதேன். பல போராட்டத்துக்கு பிறகு தொடர்கிறது மறுபடியும். இப்படி இங்கே இந்த பண்ணுறான்.
புகை புகை காட்டு. ம், இப்போ தானே குழவி எல்லாம் வெளியே வந்திருக்கு. இதை காட்டுறா. தேனை குடிச்சிச்சு விளாண்டு.
எப்படி இது தேனை குடிச்சிச்சு. அம்மா இப்போ தேன் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் இல்லை யாரி.
ஏய் எப்பட்றா வந்துரு, பற்றிக்கிட்டு எரியுதுடா.
ம், பத்திக்கிட்டு எரியுதா?
மாறையே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சா?
இல்லை, அதுவே கட்டாச்சு. மறுபடியும் வந்து வந்து வருது வருது.
மறுபடியும் வருதா?
எதாக இருந்தாலும் தேந்தேனா எதாக இருந்தாலும் சரி எடுத்துரு.
வந்துடும் காட்டப்போ. ஏனை பிடிச்சிச்சு.
ம்,
அப்படியே தூக்கி சட்டியை காட்டிடு. அவ்வளோதான் போ.
இருக்காண்ணா அடுத்து
ஏனை இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதானே.